இன்றைய ராசி பலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் நிலவும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் உற்சாகமடைவீர்கள். பேச்சு சாதுரியத்தால் நினைத்ததை சாதிப்பதுடன் உத்தியோகத்தில் துரிதமாகச் செயல்படுவீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, புதிய வேலை முயற்சிகள் கைகூடும். செயல்பாடுகளில் இருந்த கட்டுப்பாடுகள் குறையும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதுடன் கூட்டு வியாபாரம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, வெளியிடங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பணிகளில் புதிய அனுபவங்கள் உண்டாகும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையை கடைபிடிக்கவும். புதிய துறைகளில் ஆர்வம் பிறக்கும். கடகராசி நேயர்களே, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரும். உடன் பிறந்தவர்கள் வழியில் சுப காரியங்கள் கைகூடும். வியாபாரத்தில் முதலீடுகளை அதிகரிப்பீர்கள். இறைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். மருத்துவ முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பயணங்களால் அனுபவம் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகள் வெற்றிகரமாக முடியும். பணிபுரியும் இடத்தில் உங்களின் மதிப்பு கூடும். பொருளாதாரச் செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். தேவையற்ற செய்திகளால் வீண் செலவுகள் ஏற்படலாம் என்பதால் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். விருச்சிக ராசி நேயர்களே, சுதந்திரமான மனநிலையுடன் செயல்படுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைப்பதுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, எதிராக இருந்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். கலைப்பணிகளால் ஆதாயம் கிடைப்பதுடன் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். மகரம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனையால் நல்ல மாற்றம் பிறக்கும். கடன் பிரச்சினைகள் குறையும். வியாபார ரீதியான பயணங்கள் அதிகரிப்பதுடன் மந்தத்தன்மை நீங்கி உற்சாகம் பிறக்கும். கும்பராசி நேயர்களே, ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். பொருளாதார பிரச்சினைகள் விலகி பணப்புழக்கம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் சந்திப்பு மாற்றத்தை தரும். மீனராசி நேயர்களே, பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். உபரி வருமானத்திற்கான முயற்சிகள் பலன் தரும். உத்தியோக அலைச்சல்கள் குறையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.